வணக்கம். N S M T V நேயர்களுக்கு மக்கள் மனதில் நிகழ்ச்சி நிகழ்ச்சி சார்பாக சமூக ஆர்வலர் மக்கள் மக்கள் மனதில் என்ன, இப்போ அரசியல் பார்வை மக்கள் பார்வையும் எப்படி இருக்குது, மக்களுடைய நிலைமை, தாவேக்கானுடைய சுற்று அரசியல் பயணம் மக்களுடைய பார்வையில எப்படி இருக்கு? வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவா தவெகவுடைய இப்போ சமீபத்துல பிரச்சனைகளை முடித்து விட்டு விஜய் வந்து வீடியோ காலெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பேசியிருக்காரு. ஆனா மீண்டும் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. அது எப்படி வெற்றி அடையுமா?
தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்னாலே விஜய் தனித்து தனித்துதான் போட்டியிடுவார் என்று உங்களிடம் சொன்னோம். ஆனால் இன்று நிலை மாறிவிட்டது. அதிமுக பிஜேபி கூட்டணியில் அவர் செல்லவில்லை. அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டார்.
பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சுக்கலாம்.
கன்ஃபார்ம். அதிமுக பிஜேபி கூட்டணி ஏற்கனவே எடப்பாடி சொல்லிட்டார். எடப்பாடி சொல்லிட்டாரு, அதிமுகவும் பிஜேபி கூட்டணி வலுவாயிருக்கு, அதை மாற்ற முடியாது. ஆனால் விஜய் அங்கு போனால் சிறுபான்மை ஓட்டு வங்கி, அதாவது வந்து திமுக அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி அவருக்கு இல்லாமல் போய்விடும். அந்த ஓட்டு வங்கியெல்லாம் அவர் பெற்றால் பதினேழு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக பெறலாம்.
நீங்க சிறுபான்மையுடைய ஓட்டு வங்கி பிரியும் பிரியும் சொல்றீங்க. பிஜேபி வந்து இந்துத்துவா கட்சின்னு சொல்றீங்க. திராவிட திமுகவுடைய கொள்கை வந்து இந்துத்துவாத்தை ஒதுக்கி நாங்க அனைத்து சாதி மதம் எல்லாம் ஒன்றிணைச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றீங்க. விஜய் வந்து எல்லாமே ஒன்றிணைக்கணும், மக்களை பிரிவினைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றது வந்து எப்படி சிறுபான்மையுடைய ஓட்டு குறை?
பிஜேபி காரே ஓட்டு போட மாட்டான். ஏடிஎம்கே உடைய முக்கியமான ஆளுங்க, முக்கியமா அதாவது பழசு வந்து ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டவங்க ஓட்டு போட மாட்டான். புது வாக்காளர்களை கவர வேண்டும். இங்க அங்க இருக்கும்போது அவர் கிறிஸ்துவ மிஷனை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடியவர். அதனால் கிறிஸ்துவ ஓட்டு என்பது விஜய்க்கு போகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நீங்க இப்பயும் வந்து விஜய் வந்து ஒரு மதத்துலதான் தர்றீங்க.
இல்லைங்க, என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கிராமத்துல வெள்ளாடு செம்பரியாடு மேய்ப்பாங்க. வெள்ளாடு வெள்ளாடாக போகும், செம்பரியாடு செம்பரியாடு தான் போகும். ஏன்னா எனத்தோட அந்த மாதிரி அது உள்ள வந்து ஒவ்வொரு வாக்காளரும் தன்னுடைய எண்ணங்களை அங்கே விதைப்பார்.
அவங்க அறியாமலே அந்த ஓட்டு போட்டுருவாங்க. அதுல அவருக்கு பிறந்த பதினெட்டு சதவீத வாக்கு என்பது இப்பொழுது இருபத்தி ஒன்று என்ற விகிதாச்சாரத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவோட ஆதரவு பெற்றால் இங்கே தமிழகத்திலே அதிமுக இணையான எதிர்கட்சியாக மாறக்கூடிய வகையிலே இருக்கும். முப்பது சீட்டு வரையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓபிஎஸ் வந்து முன்னாள் முதல்வர், பல அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தவங்க. அவர் எப்படி விஜய் கூட வந்து பயணிப்பார்?
ஏற்கனவே அதிமுக ஓபிஎஸ் அந்த பிம்பத்தை உடைத்து சுக்குநூறாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் தென்புலத்தில் மதுரை, ராமநாதபுரம், அங்கே கன்னியாகுமரி வரை அதிமுகவிற்கு ஒரு நிலையான ஓட்டு வங்கி இருக்கிறது. அந்த ஓட்டு வங்கி எல்லாம் முக்குலத்தோரை அடிப்படையாக கொண்டுள்ளது. அந்த முக்குலத்தோர் மக்கள் இவரை இபிஎஸ்ஐ ஒரு கவுண்டராகவே பார்க்க ஒழிய அவரை ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவராக பார்க்கவில்லை. அதனால் அந்த ஓட்டு வங்கி எல்லாம் சென்ற முறை திமுகவுக்கு சென்றது. இந்த முறை தனித்து இயங்குவதாலேயே நூத்தி நாற்பது சீட்டுகள் வரை திமுக பெறும்.
இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு முடிவுக்கு பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளராகவும் அதுக்கு வந்து கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணியில கூட்டணி கட்சிகள் வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்க போவதாக சொல்லியிருக்காரு. அதைத்தான் விஜய் சொல்றாரு. ஏ அதாவது எடப்பாடியுடைய எண்ணமும் அதுதான். இவர் எப்படி வந்து இப்ப வந்து ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்க எப்படி இந்த துணை முதல்வர் பதவிக்காக அவங்க வந்து கேட்கப்படுவாங்க?
துணை முதல்வர் ஓபிஎஸ் கண்டிப்பா கொடுப்பாங்க. முதல்வர் வேட்பாளர் விஜய், துணை முதல்வர் ஓபிஎஸ். என்னன்னா தன்னுடைய ஓட்டு வங்கியை நிலைப்படுத்த வேண்டும். தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை ஓபிஎஸ் நிர்ணயிக்க வேண்டும் என்பதற்காகவே அங்கே மாற்ற வேண்டும். டி டி தினகரனுக்கு எடப்பாடியினுடைய ராஜதந்திரங்கள் எல்லாம் அவருக்கு அத்துப்படி. எடப்பாடி ஒவ்வொரு செய்கையுமே இப்பொழுது பொதுவெளியிலே கண்டிக்கின்றார். ஆகவே அதிமுகவுக்கு எதிரான ஒரு அணி அமைப்பதற்கு அங்கே ஒரு வலுவான அமைப்பாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
வந்து செங்கோட்டை போயிட்டார். இனி ஒரு ஏடிஎம்கேல ஒரு பெரிய தடை ஒண்ணு. அதிமுக இருந்து செங்கோட்டையன் வெளியேறி இருக்கிறாரு. மீண்டும் வந்து ஒரு பிரமுகர் வந்து வெளியேறி போவதாக ஒரு தகவல் அளிக்கிறது. எப்படி பிஜேபியும் அதிமுகவும் இரண்டும் சேர்ந்து வெற்றி பெறும் தமிழகத்தில்?
அதிமுக அந்த ரெட்டலை என்ற ஒரு சிம்பிளுக்கு எல்லா கிராமங்களிலும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்த அளவிலே எல்லா கிராமங்களிலும் பெண்களுடைய வாக்கு, கிராமப்புற பெரியவர்களுடைய வாக்கெல்லாம் அதிமுகவில் எந்த மாறாது. ஆனால் கொங்கு பெல்ட்டில இப்பொழுது அங்கே செங்கோட்டையன் ஒரு புள்ளி வைத்துள்ளார். ஏறக்குறைய மூன்றிலிருந்து நான்கு சீட்டுகள் விஜய் கட்சிக்கு அவர் கூட்டணி வைப்பார் என்பதில் எனக்கு ஒரு ஒரு சிறு ஒரு பொறி தட்டுகிறது. அவர் சேர்ந்தார்னா அவரோட சேர்ந்து அஞ்சு பேத்துக்கு சீட்டு சீட்டு கேட்பாரு. அப்படி கேட்டாரா மூணு சீட்டு ஜெயிச்சிருவார். அவர் ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ. இங்கே கொங்கு பெல்ட்டில மூணுல இருந்து அஞ்சு தொகுதிகளை எப்படி பெற்று தருவார் செங்கோட்டையன். அங்கே தெற்கு பகுதியில ஓபிஎஸ் டிடிவி இருவரும் இணைந்தால் இருபது சீட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு சீட்டுகளை பெறலாம். ஏறக்குறைய முப்பதிலிருந்து நாற்பது சீட்டுகளை பெற்று எதிரான ஒரு வலுவான எதிர்கட்சியாக விஜய் வருவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இப்போ தவெகவை நம்ம பேசிட்டோம். இப்போ வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பாஜக மற்ற உதிரி கட்சிகள்லாம் இப்ப உதிரி கட்சி தான் இருக்குது பாத்தீங்களா? ஜனநாயக உதிரி கட்சிகள்லாம் அவங்கெல்லாம் விஜய் இணைப்பாரா எப்படி?
அது எனக்கு வாய்ப்பில்லை. ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், சசிகலா ஆதரவு அவர்கள் அப்படி செய்தாலே குறைந்தபட்சமாக நாற்பது சீட்டுகளை வெல்லலாம், உறுதியாக வெல்லலாம். அடுத்து வலுவான எதிர்கட்சியாக விஜய் வருவதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முப்பது சீட்டுகளை அதிமுக பெறும். முப்பது முன்னாள் அமைச்சர்கள் முப்பது பேரு வெற்றி பெறுவார்கள். ஏறக்குறைய நாற்பது முப்பது எழுபது போக மிச்சம் நூத்தி எழுபது சீட்டு, நூத்தி எழுபது சீட்டுகளை மட்டுமே திமுக கூட்டணி பெற முடியும்.
சுற்றுப்பயணத்துல வந்து பாதுகாப்பு எப்படி இருக்கும், இளைஞர்களை எப்படி வழி வழிநடத்துவாங்க, அது கொள்கை விளக்கம் இருந்தா இல்ல
விஜய் விஜய் மதுரை, திருச்சி, சென்னை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் அங்கே ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போல மாநாடு போல நடத்தி அங்கே செய்வார் ஒழிய இனி கிராமந்தோறும் ஒவ்வொரு நகரந்தோறும் செல்ல மாட்டார்.
அவர் ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போல இறங்கி அரசியல் பண்ண போறாருன்னு சொல்லி.
இல்ல இல்ல நீ அது வந்து அன்றைய காலகட்டம் வேறு, இப்போதைய காலகட்டம் வேறு. எல்லாமே மீடியா முன்னாடி உட்கார்ந்து மீடியாக்கே பேட்டி கொடுப்பாரு. நான் வந்தா மக்களுக்கு இது பண்ணுவேன்னு மீடியால கொடுப்பாரு. இது புதிய அரசியலுக்கு வழிவகுப்பார். நாற்பது சீட்டுகளை வெல்வார், உறுதியாக எதிர்கட்சி வரிசையிலே அமர்வார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இளைஞர் பாதுகாப்பு எப்படி இருக்கு?
பாதுகாப்பு வேண்டியது இல்லைங்க. மத்திய அரசாங்கம் ஐநூறு பேர் கொண்ட துணை ராணுவ படையை அனுப்ப போறாங்க. அவர் எந்த மீறி நடந்தாலும் ஐநூறு பேர் அனுப்புவாங்க. ஏன் அப்படின்னா எதிரிக்கு எதிரி நண்பன். திமுக
பிஜேபியோட கூட்டணி.
திமுக தோற்க வேண்டுமானால் விஜய் அவர் வெளியே வர வேண்டும். அதனால மத்திய அரசாங்கம் ஒரு துணை ராணுவ படை ஒரு ஐநூறு பேரை அனுப்பி அவருக்குள்ள பாதுகாப்பு பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.